எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை. கோதையோட நகையெல்லாம் அடமானம் வச்சிருக்கேன். அதை மீட்டு சுந்தரத்துக்கிட்ட கொடுத்துடணும். ஆ, ராஜா வெளியில வந்தோடனே நான் கொடுத்துட்றேன் உனக்கு.
ம், என்கிட்ட இப்போ அவ்வளோ பணம் இல்லை. நான் ருக்கோட கல்யாணத்துக்காக ஒருத்தர்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருக்கேன். வேணும்னா ஒன்று பண்ணுறேன். நான் கேட்டால் அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான். வட்டி கொஞ்சம் அதிகமாகும், பரவாயில்லையா? கொடுப்பியா?
ஆ, பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் தர தயாரா இருக்கேன்.
சரி, அப்படின்னா நான் ஏற்பாடு பண்ணுறேன். வட்டி கொடுத்தாலும் பரவாயில்ல, சுந்தரத்தோட பொண்ணு நகையை திருப்பி கொடுக்கணும்னு ஆசைப்படுற பத்தியா? ம், அதை நான் பாராட்டுறேன்டா. ஆமா, இது விஷயமா சுந்தரத்துக்கிட்ட ஏதாவது பேசினியா?
ஆமா பேசினேன். நீ ஆத்துக்கு வந்து சுந்தரத்துக்கும் கண்ணப்பனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னதுல இருந்தே அந்த குடும்பத்து மேல ஒட்டு உறவு எதுவும் இல்லைன்னு அப்பவே முடிவு பண்ணிட்டேன். அந்த அயோக்கியனோட சங்காத்தமே வேண்டான்னு என் ஆத்திரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துட்டேன்.
நீ என்னதான் ஆத்திரத்தை காட்டினாலும் சுந்தரத்துக்கு உரைக்க போறதில்ல. ஏன்னா அவனுக்கு சூடு சொரணை எதுவுமே கிடையாது. எது நடந்தா எனக்கு என்னன்னு மழையில் நனைகிற மாடு மாதிரி போயிட்டு இருப்பான். நீ அவங்ககிட்ட பேசினதுனால பாதிக்கப்பட்டது யார் தெரியுமா? பாவம் அந்த ஆர்த்தி. ஓ மேல இருக்கிற கோவத்தை ஓங்கிட்ட காட்ட முடியாம அவளை ஆத்த விட்டு அமிச்சிட்டா இந்த பத்மஜா. பத்தோ, நான் கண்ணப்பனை பத்தி உங்ககிட்ட சொன்னதே இந்த சுந்தரம் ஒரு அயோக்கியன் நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான். நீ வீணா சண்டை போட்டு சின்ன சிறுசுங்களோட வாழ்க்கையை பாழாக்கிட்டேடா. போடா. ஒருவேளை இதுக்கு நானும் காரணமோ என் மனசு ரொம்ப உறுத்துறதுடா. இவளை வேண்டா, நானே அந்த சுந்தரத்துக்கிட்ட இதை பத்தி விசாரிச்சேன்டா. ஏன்பா இந்த மாதிரி பண்றிய, நீ ஒரு பெரிய மனுஷனா, இது உனக்கே நியாயமா இருக்கான்னு கேட்டேன். ஆனா அந்த கல்லுளி மங்கம் வாயே திறக்கலையே. அவனுக்கு யாரை பத்தியும் எதை பத்தியும் எந்த கவலையும் இல்லை. அப்புறம் என்னதான்டா பேச முடியும்?
நீ ஏன்டா அவன்கிட்டலாம் போய் பேசுற?
எல்லாம் உனக்காக தான் பத்தோ. நமக்கு ராஜா வெளியில வரணும், அதுக்காக தான்.
அதுக்காக நாம ஏன் போய் சுந்தரத்துக்கு காலில் விழணும்? எவனோ நம்ம ராஜாவை மாட்டி விட்டானே, யாரவன்? ஆ, கண்ணப்பன். அவங்க காலில் விழுந்தாலும் பரவாயில்லையே. எது எப்படியோ ராஜா வெளியில வரணும், அவ்வளவுதான். ஆனா இது விஷயமா சுந்தரத்துக்கிட்ட எந்த உதவியும் நான் எதிர்பார்க்க போறதில்ல.
<laughs> நீ எதிர்பார்த்தாலும் அவன் செய்ய போறது இல்லடா. சரி, இந்த கண்ணப்ப எங்க எங்கேயாவது கண்ணில் தெம்படுறானா பார்ப்போம். அவனை வச்சாவது ராஜா வெளியில கொண்டு வரலாம். ம் பத்தோ, நீ எதுக்கும் கவலைப்படாதடா, எல்லாத்துக்கும் நானாச்சு, தைரியமா இரு.
ஆ சரி, அப்ப நான் கிளம்பட்டுமா?
ம்,
அந்த பண விஷயம்.
பணம் தானே, ஏற்பாடு பண்ணிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி, அப்ப நான் வரேன்.
என்ன? ம், போயிட்டு வா, தைரியமா இருடா.
அண்ணா இது நவுத்துண்ணா.
அண்ணா அது வேணாண்ணே. இது இது இந்த கையை நேத்துண்ணே.
இது
இது
சார், அங்கே பாருங்க.
அண்ணே அதை நகர்த்துங்கண்ணே.
பண்ணுற எல்லா கிரிமினல் வேலையும் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்து எதுவுமே தெரியாமல் விளையாடுறான் பாருங்க. அன்னைக்கே விட்டுருந்தீங்கன்னா அவன் சங்க நெரிச்சு கொன்றுப்பேன். நீங்கள் தான் தடுத்துட்டீங்க.
தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க ராமச்சந்திரன். இவன் வெறும் அம்பு தான். இவனை எய்தவனும் வேற, அவனோட குறியும் வேற. இவனுக்கு பின்னாடி நிறைய முடிச்சிருக்கு. அதை ஒவ்வொன்றா தான் அவுக்கணும், இல்லைன்னா சிக்கலாயிடும். இவனுக்கும் அந்த கண்ணப்பனுக்கும் எப்படிப்பட்ட உறவுன்னு முதல்ல தெரியணும். அவங்களுக்கும் எங்கள் மாமாவுக்கும் என்ன உறவுன்னு தெரியணும். அப்போ தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்.
அப்போது இவனை விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிடும்ல?
நிச்சயமா. ஆனால் உங்கள் ஸ்டைலில் இல்லை, என் ஸ்டைலில்.
விசாரிச்சிட வேண்டியதான். அது சரி வரும்ன்றீங்க?
பொறுமையாக இங்கேயே இருங்க, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்.
<laughs> உன்னுடைய காய் வசமா மாட்டிக்கிச்சு. இதோட ஆட்டம் க்ளோஸ். <laughs> என்ன தம்பி, உங்களை இவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டு ஹாயா விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா?
சார், உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தொழில் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. குடுக்கல் வாங்கல எந்த தப்பும் நடக்கல. அதனால உங்களுக்கு என் மேலே நேரடியாக எந்த கோபமும் இருக்குன்னு எனக்கு தோணல. அப்படி இருக்கும்போது எதுக்காக என்னை இவ்வளோ பெரிய பிரச்சனையில தள்ளிவிட்டுருக்கீங்க?
<laughs> நீங்க புத்திசாலி தம்பி, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க இந்த ஜெயில அனுபவிச்சுட்டு இருக்கிற தண்டனைக்கும் வேதனைக்கு யார் காரணம் தெரியுமா? சுந்தரம், அதாவது உங்களுடைய மாமனார் கண்ணப்பனுக்கு செஞ்ச துரோகம். அதுக்கு நீங்க பலிகடாயிட்டீங்க. சுந்தரத்தோட குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் இப்படி வேதனை அனுபவிச்சே தீரணும். அது அவங்க தலைவிதி, யாராலும் மாத்தவே முடியாது.
எங்க மாமா கண்ணப்பனுக்கு துரோகம் செஞ்சாருன்னு சொல்றீங்க. என்ன துரோகம் செஞ்சாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது முப்பது வருஷத்து பகை தம்பி, மூணு நிமிடத்துல சொல்ல முடியாது. வேணும்னா உங்க மாமனாரே கேட்டு பாருங்களேன்.
ஹாய்ப்பா.
வாமா ஸ்ரீநிதி, உட்காருமா. என்ன இன்னைக்கு அப்பாவை பார்க்க அதிசயமா வீட்டுக்கே வந்துட்ட?
ஏன்பா எங்க அப்பா உங்களை பார்க்க வர்றது அதிசயமா இருக்கா?
<laughs> இல்லம்மா, நாம அடிக்கடி வழக்கமா ஆபீஸ்ல தான் சந்திச்சுப்போம். அதுவும் பிசினஸ் அது இதுன்னு பேசிப்போம். அதனால தான் உன்னை ஆபீஸ்ல எம்டியா சந்திக்கிறத விட வீட்டுல என் பொண்ணா சந்திக்கிறதுல தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தான் அப்படி சொன்னேன்.
ஏன்பா நான் பார்க்க வராததை சொல்றீங்களா, இல்ல எங்க அப்பா இத்தனை நாளா நான் பார்க்க வரலையேங்கிறதுனால உங்க மேல இருக்கிற பாசம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களா?
<laughs> ஐயோ, நான் அப்படி சொல்லம்மா. ஏமா, நீ அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனோம், அதான் என்னோட ஆசையே. ஆ, சரிம்மா, என்ன சாப்பிட்ற?
இல்லப்பா, எதுவும் வேண்டாம், எனக்கு மூடே இல்லை.
ஏம்மா என்னாச்சு?
எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குப்பா. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட வந்து நான் சொல்லலாம். ஆனா ராகவன் வீட்டில் நடக்கிற பிரச்சனையே வேறப்பா. அங்க யாருமே சந்தோஷமா இல்லப்பா, எதையோ இழந்த மாதிரியே இருக்காங்க. அதனால எனக்கும் அங்க நிம்மதியா இருக்க முடியல. நம்ம ஏதாவது பண்ணியாகணும்பா.
என்ன பண்ணலாம் நீயே சொல்லுமா.
வந்து என் வீட்டு பிரச்சனைய உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றது ரைட்டா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு வேற வழி தெரியலப்பா.
இதோ பார் ஸ்ரீநிதி, நான் உன் அப்பா அம்மா. உனக்கோ உன் குடும்பத்துக்கோ ஒரு பிரச்சனை வந்தா அது என்னையும் பாதிக்கும், புரிஞ்சுதா? நீ சொல்ல வந்த விஷயத்த தைரியமா என்கிட்ட சொல்லுமா.
அப்பா, இது வரைக்கும் எங்க வீட்டு பிரச்சனையில நீங்க தலையிட்ட போது நானே உங்ககிட்ட இதுலலாம் தலையிடாதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுதுப்பா.
நீ பேசுனதுக்காக என்னைக்குமே நான் வருத்தப்பட்டதே கிடையாதுமா. என்னால முடிஞ்ச உதவிய நான் செய்யணும்னு தான் ஆசைப்படுறேன். சொல்லுமா, நான் என்ன ஹெல்ப் பண்ணும் சொல்லு.
கோதையோட ஹஸ்பண்ட் ராஜாவோட பிரச்சனைனால ரெண்டு குடும்பத்துக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு. ராஜா வீட்டு மேல இருந்த கோவத்தினால என் மாமியார் ஷியாமோட வைஃப் ஆர்த்திய அவ பிறந்த வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டாங்க. இதுல யாரை குறை சொல்றதுனே தெரியலப்பா. ராஜாவோட இந்த நிலைமைக்கு என் மாமனார் தான் காரணம்னு ராஜா வீட்டுல நினைக்கிறாங்க. ராஜா குடும்பம் மதிக்கலன்னு அம்மா கோவமா இருக்காங்க. இந்த நிலைமையில கோதையும் குழந்தையும் வேற வீட்டுல இருக்காங்க. ராஜா ஜெயில இருக்காரு.
இவங்க எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்ப்பா. அப்பதான் என்னால சந்தோஷமா இருக்க முடியும்.
ஸ்ரீநிதி, நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவ்வளவு சுலபமா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்னு எனக்கு தோணலம்மா.
என்னப்பா சொல்றீங்க?
அவசரப்படாதம்மா, ஒரே நாள்ல இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாதுன்னு தான் சொல்ல வரேன். பட் என்னால மேக்சிமம் என்ன பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பா பண்றேம்மா. சீக்கிரமா இந்த பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்றேம்மா. ஓகேவா?
ஓகேப்பா, ரொம்ப thanks.
ஏம்மா, அப்பாவுக்கே தேங்க்ஸா? சரி வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இன்னைக்காவது அப்பா கூட சேர்ந்து சாப்பிடலாம் வா.
ம்.
வாம்மா.
உன் வரவேற்பு ஒன்றும் தேவையில்லை. உன் பொண்டாட்டி இங்க முதல்ல கூப்பிடு. பத்மஜா, பத்மஜா.
என்னம்மா வந்தது வராதம்மா நடுஹால என்ன இப்படி கத்தறியே? பொறுமையாக கொஞ்சம் உட்காரேன்.
நான் உட்கார வரல, முதல்ல அவளை கூப்பிடு. எங்க வா? ஓ, மாடியில நின்று பார்த்துட்டு இருக்கியா? கீழே இறங்கி வாடி, கீழே வா. வாடிங்கிற.
அம்மா என்னம்மா?
நீ சும்மா இருடா, என்ன கேள்வி கேட்க வந்துட்டான் வக்கு இல்லாதவன்.
ஏமா இப்படி நடுக்கூடத்தில் நின்னு கத்தின்னு இருக்கேள்?
ஆமாண்டி, நீ பண்ற கூத்துக்கு நடு கூடத்துல நின்று கத்தாம சும்மா இருக்க சொல்றியா?
நீங்க கோவப்படுற அளவுக்கு இந்த ஆத்துல என்ன கூத்து நடந்தது?
அப்ப ஒண்ணுமே நடக்கலையா? ஏண்டி சின்ன சிறுசுகளை ஒழுங்கா வாழ விடாம அந்த ஆர்த்தியை பிறந்தாத்துக்கு அனுப்பிச்சுட்டிய, அதுக்கு எப்படி உனக்கு தைரியம் வந்தது?
இந்த ஆத்துல என்ன நடந்ததுன்னு தெரியாம உங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்க.
பத்து வாயை மூடின்னு பேசாம இரு. என்ன இருந்தாலும் வயசுல பெரியவ, உனக்கு மாமியார், அதை மறந்துடாத.
ஆமாண்டா, இப்ப அடக்கி என்ன புண்ணியம்? அன்னைக்கே அடக்கி இருந்தியானா ஆர்த்தி இந்த ஆத்த விட்டு போயிருக்க மாட்டா. எல்லாம் நீ கொடுக்குற இடம் தாண்டா. நீயும் ஒரு பொண்ணை பெத்து வச்சிருக்க, ஞாபகம் வச்சுக்கோ. எந்த தப்பும் பண்ணாத ஆர்த்தியை வீட்டை விட்டு அனுப்பிச்சதுனால அவன் அப்பா அம்மா மனசு எவ்வளவு சங்கடப்படும். அவ வயிறெறிஞ்சு சாபம் விட்டா அதை குடும்பம் தாங்காதுடா.
அம்மா ஏதோ நடந்தது நடந்துடுத்து, விட்டுரு. என்ன பண்ணணுங்கிற இப்போ? என்ன அவத்தில் சாபம் கொடுப்பாள, நான் ஏற்றுக்கிறேன். என்ன பாவமாக இருந்தாலும் அது என்னை வந்து பாதிக்கட்டும், போருமா?
நீ ஏண்டா அந்த பாவத்தை சுமக்கணும்? உன் பொண்டாட்டி அவசரப்பட்டு பண்ண தப்ப நீ தட்டி கேட்கல, நான் தட்டி கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? இன்னைக்கு இவ பொண்ணு இவளுக்கு பெருசா படுறதே, அதே மாதிரி அன்னைக்கு என் பொண்ணு எனக்கு பெருசா பட்டிருந்தா இன்னைக்கு இவ இந்த இடத்துல இருப்பாளா? இதை பாருடா, பொம்மநாட்டி பேச்ச கேட்கறது தப்பில்லைதான். ஆனா அடக்கி வைக்க வேண்டிய இடத்துல அடக்கி வைக்கணும். அப்பதான் குடும்பம் சுபிட்சமா இருக்கும். இதை பார், கோதை எப்படி உனக்கு ஒரு பொண்ணோ அதே மாதிரி ஆர்த்தியும் உனக்கு ஒரு பொண்ணு தான். அதை மனசுல வச்சுட்டு அவளுக்கு ஒரு கெடுதலும் பண்ணாத. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். அப்புறம் உங்க இஷ்டம், நான் வரேன்.
அம்மா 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 சொல்றது கேளு.
போடா.
ஏம்பா, ஒய்ஃபை ஊருக்கு அனுப்பி வச்ச பிறகு தான் பேச்சுலர் லைஃப்பில் இருக்கிற சுகமே நமக்கு தெரியுது இல்லை? உனக்காண்டி இந்த ஐடியா முதல்ல வந்தது வச்சுக்கோ, ஏன் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்துருக்கலாம். நம்ம
உங்களுக்கு அப்படி இருக்கு, எனக்கு ருக்மணியை பார்க்காம உலகமே ஒரு சூன்யமா இருக்கு. இப்போ நாம கண்ணை அவளை பார்க்கக்கூடாதுன்னு தான் நினச்சோம். நானே அவளை பார்க்க முடியலையே.
கெடுவான் கேடு நினைப்பான்னு சும்மா சொன்னாங்க.
என்ன சேம் சைட் கோல் போடுறீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லைப்பா, இந்த மாதிரி பேசினு இருக்க சொல்ல எதனா ஒரு பழமொழி சொல்லணுன்ற ஆசையில் தப்பான பழமொழி சொல்லி தொலைச்சிட்டேன், அவ்வளோதான். நீ ஒன்றும் மனசில் நினச்சிக்காத. ஆ, கண்ணங்கார் வருதே, எதுக்கு வரான் தெரியுமா? நான் ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டல, கடைக்கு ஒரு ஈக்காக வராது, பிஸ்னஸே நடக்காது. அதான் பேசி என்னை கடைக்கிட்டுன்னு போக வரான். நான் ஒன்றும் போக மாட்டேன், கவலைப்படாது. என்ன நீ வாங்க சார். இதை பாருங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் சொன்னால் சொன்னது தான், ராஜினாமா செஞ்சால் செஞ்சது தான். நீங்கள் எவ்வளோ தான் பணம் தூக்கி கொடுத்தாலும் கடைக்கு வேலைக்கு வர தயாராக இல்லை. தயவுசெய்து நான் சொல்கிறது கேளுங்க, வேற ஆளை பார்த்துங்க.
அரவிந்த் சார், நீங்கள் படித்தவர், நல்லவர். அன்றைக்கி நான் அடிபட்டு ரோட்டில் அனாதையாக கடந்தப்போ என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என் உயிரை காப்பாற்றுனீங்க. அன்றைக்கி ஏதோ கோவத்தில் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன். தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க
இப்போ உனக்கு என்ன வேணும்?
சார். உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த விரோதமும் கிடையாது. அப்படி ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்குன்னா அது ருக்குவாக தான் இருக்கும். வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், நீங்களே கூட ருக்குவை கல்யாணம் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போ எல்லாத்தையும் விட என் குடும்பத்தோட நிம்மதி தான் முக்கியம். எதையாவது மனசில் வச்சுக்கிட்டு என்ன பழி வாங்குறதா நினச்சி உங்கள் அப்பாவை மறைச்சிடாதீங்க
ஸோ நான் எங்கள் அப்பாவை இன்னும் மறைச்சி வச்சிருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
சார். உங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பா துரோகம் பண்ணிட்டதா அவர் தப்பாக நினச்சிட்டு இருக்கார். எங்கள் குடும்பத்தை பழி வாங்கிட்டு இருக்காரு. போலி பத்திரத்தை தயார் பண்ணி என் தங்கச்சி வீட்டுக்காரரை ஜெயிலில் மாட்டி விட்டுருக்காரு. இப்போ அவராக வந்து ஒத்துக்கலைன்னா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ப்ளீஸ் உங்கள் அப்பா எங்கே இருக்காருன்னு சொல்லுங்கள். எங்கள் அப்பா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அவருக்கு நான் புரிய வைக்கிறேன். அப்புறம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
இப்போ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
நிச்சயமா.
என்ன தைரியம் இருந்த நடு ரோட்ல என்ன அடிச்சுட்டு சாது மாதிரி என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்ப. இப்போ எப்படி இருக்கு? எனக்கு அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்?
ராஸ்கல். தைரியம் இருந்தா இப்போ ஆடுறா ஆடுறா. ஒரு பொண்ணுக்கு முன்னாடி ஹீரோ ஆயிடுவீங்களே. அவகிட்ட நல்ல பேர் எடுக்கணும் தான் நான் சும்மா இருந்தேன். ஆடுறா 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 ஆடுறா.
ஐயோ உடுப்பா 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 உடுப்பா, தாராந்திர போறான் சும்மா அடிச்சுனேங்கிற.
அரவிந்த், இப்போ என் நிலைமை சரியில்லை. என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அடி வாங்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் சொல்லுங்க.
சொல்ல முடியாதுடா, தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது. என்ன செய்வ என்ன செய்வ?
தம்பி உடுப்பா, விடு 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 விடு. ஏன்பா ரட்சணை என்ன வாங்கினே போ நீ. தம்பி உள்ள வா, நீ உள்ள வான்றல நானு.
ஏய் போடா போடா போடா.
வாப்பா வாப்பான்ற. என்னப்பா நீ உட்காரு உட்காரு, முதல்ல சொல்றேன். தண்ணிக்கு தான் தட்டுமா? இதோ பாரு, அடி வாங்கினே கண்ணை என்ன சொன்னான்னு கேட்டல்ல, அவன் அப்பனை காட்டி கொடுத்தா ருக்குவை விட்டு கொடுக்க தயாராகிறான்றான். இதுல இருந்தே நீ அந்த அளவுக்கு ருக்குவை டீப்பாக லவ் பண்ற விஷயம் அவனுக்கு நல்லா புரிஞ்சுக்குது. அவன் விட்டு கொடுக்க தயாராகிறதோட ஒரு விதத்தில் நமக்கு நல்லது தான்.
ஹலோ
அரவிந்த் சார், நான் ருக்கு பேசுறேன்.
ஹலோ ருக்கு, உங்களுக்கு நூறு வயசு.
ஏன் அப்படி சொல்றீங்க? என்னையே நினைச்சிட்டு இருந்தீங்களா?
ஆமா. இல்லை மறந்தா தானே நினைக்கிறதுக்கு. உங்க ஞாபகத்திலே தான் இருக்கேன்.
புரியலையே அரவிந்த் சார், நீங்க என்னையே நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி நான் எதுவும் உங்களுக்கு பெருசா பண்ணலையே.
அதுக்கு இல்லை, நீங்கள் பெங்களூர் போனதுக்கு நானும் ஒரு விதத்தில் காரணம். அப்பா, பாட்டி, கண்ணன் எல்லாரையும் விட்டுட்டு அங்கே போய் கஷ்டப்படுறீங்களேன்னு தான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். சொல்லப்போனா நாம நினைச்சதை அடையணும்னா அதுக்கு கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
ஆமாம், நினச்சதை அடையணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
என்ன சார் சொல்றீங்க?
யோ, I am sorry, உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சேன். சரி சொல்லிடுறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே கண்ணன் வந்தார். அன்னைக்கு கண்ணப்பா எங்கன்னு கேட்டுட்டு வந்து என்னை அடிச்சார்ல, அதே மாதிரி இன்றைக்கும் கிட்டத்தட்ட அடிக்க வந்து ராம்கி அண்ணன் தான் தடுத்தாரு. இன்னைக்கு ருக்மணி எங்க ருக்மணி எங்கன்னு கேட்டார். நான் எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். கடைசியில் நாக்கு நுனியில் வந்துருச்சு, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிடலான்னு வந்தது. அப்புறம் ஜோசியர் சொன்ன ஞாபகத்துக்கு வந்து உங்கள் நல்லதுக்காக நான் சொல்லலை. என்னன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்களேன்னு தான் கவலையாக இருக்கு.
பரவாயில்ல அரவிந்த் சார், அவருக்காகத்தானே நான் இங்க வந்திருக்கிறதே. நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
அவர் என்ன சரியா புரிஞ்சுக்கலனாலும் நான் அப்படி இல்லை. அவரை விட்டு விலகி நான் தூரத்துல இருந்தாலும் மனசளவுல அவர்கிட்ட நான் நெருக்கமா தான் இருக்கேன். அவர் வெளியில சொல்லிக்கலனாலும் அவருக்கும் அப்படித்தான் இருக்கும்.
ஆமாமா, அவரும் அவரும் அந்த மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காரு. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பிரிஞ்சிருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நெருங்கிடுவீங்க. கவலைப்படாதீங்க.
சரி அரவிந்த் சார், வேற ஒன்றும் விஷயம் இல்லையே. நான் ஃபோனை வச்சுட்டுமா?
ஓகே,
ஆ, ஒரு நிமிஷம் அரவிந்த் சார், நான் சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
இந்த ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது முக்கியமான விஷயம்னா இந்த நம்பர் கால் பண்ணுங்க.
ஓகே, நிச்சயமா.
பாய்.
ஆ, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
ஒரே கல்லில் ஒரு மரத்தையே காலி பண்ணணும்.